வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு ஜீவன்லயும், ஒவ்வொரு பொருள்லையும், ஏன் ஒவ்வொரு மனுஷன்லயும் கடவுளோட ஒரு அம்சம் இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம சுவாமி சித்பவானந்தரோட ஒரு ஆழமான தியானத்திலிருந்து வந்த இந்த சக்தி வாய்ந்த சிந்தனையை தான் அலசி ஆராய போறோம். வாங்க, இதுக்குள்ள முழுசா இறங்கி பார்க்கலாம். இந்த தியானத்தோட மொத்த சாரமும் இந்த ஒரு வரியில அடங்கியிருக்கு. சிவபெருமானே எண்ணிறந்த ஜீவகோடிகளாக வடிவெடுத்து இலங்குகிறார். இது சும்மா ஒரு அழகான வார்த்தை கோர்வை இல்லைங்க. இது நாம இந்த உலகத்தையே பார்க்கிற விதத்தை மாத்தி போடக்கூடிய ஒரு பார்வை. இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அப்போ அந்த சிந்தனையோட மையம்தான் என்ன? இது முழுக்க முழுக்க ஒரு தெய்வீக வெளிப்பாட்டை பத்தினது. அதாவது கடவுள் எப்படி தன்னை வெளிப்படுத்திக்கிறாருங்கிறத பத்தினது. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, படைச்சவரும் அவரோட படைப்பும் வேற வேற இல்ல. கடவுள் ஒரு மரத்துக்கு உள்ள இருக்காருன்னு சொல்றதை விட அந்த மரமே கடவுள் அப்படின்னு சொல்றதுதான் சரி. நாம பார்க்குற ஒவ்வொரு சின்ன பூச்சியா இருக்கட்டும், செடியா இருக்கட்டும், இல்ல நம்ம கூட பழகுற ஒவ்வொரு மனுஷனா இருக்கட்டும், எல்லாமே அந்த ஒரு தெய்வீகத்தோட நேரடியான வெளிப்பாடு தான். சரி, இது உண்மையா இருந்தா நம்ம வாழ்க்கையில இது என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்? முதல்ல நாம பார்க்கிற எல்லாத்துலயும் அந்த தெய்வீகத்தை பார்க்க கத்துக்கணும். நம்ம சக மனுஷங்க, விலங்குகள், ஏன் செடி கொடிகள்ல கூட இறைவனோட இருப்ப அடையாளம் காணணும். அப்படி செஞ்சா நான் வேற அவங்க வேறங்கிற அந்த பிரிவினை எண்ணமே போயிடும் இல்லையா? இதெல்லாம் நடக்கும்போது நம்மளோட சாதாரண அன்றாட வாழ்க்கையே ஒரு புனிதமான அனுபவமா மாறிடும். ஓகே, எல்லாமே தெய்வீகம்தான் அப்படின்னா அப்புறம் நாம எப்படி வழிபாடு செய்யறது, பூஜை பண்றது? இந்த ஒரு சிந்தனை பூஜை அல்லது வழிபாடு பத்தின நம்மளோட மொத்த பார்வையுமே மாத்தி அமைக்குது. அதை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த தத்துவத்தின்படி பாத்தீங்கன்னா, உண்மையான சிவ பூஜைங்கிறது கோயிலுக்கு போய் ஒரு சிலைக்கு முன்னால நின்னு சடங்கு பண்றது மட்டும் கிடையாது. அது நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கிற அந்த தெய்வீகத்தை உணர்ந்து அதுக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு செயல். அப்படின்னா நம்மளோட ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு செயலுமே ஒரு பூஜையா மாறிடுது.
இந்த மாற்றம் எவ்வளோ பெரியதுன்னு பாருங்க. நாம வெறும் வெளிப்புற சடங்குகள்ல இருந்து நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு உணர்வுக்கு, ஒரு அங்கீகாரத்துக்கு மாறுறோம். பூஜை அறையில மட்டும் வழிபடுறதை விட்டுட்டு நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் வழிபட ஆரம்பிக்கிறோம். கடவுளை எங்கேயோ தூரத்துல இருக்கிற ஒரு சக்தியா பார்க்காம நம்மள சுத்தி இருக்கிற எல்லார்கிட்டயும் அவரை பார்க்கிற ஒரு நிலைக்கு வர்றோம்.
இவ்வளவு அழகான ஒரு தத்துவத்தை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது, எப்படி பயன்படுத்துறது? வாங்க, இந்த ஞானத்தோட பிராக்டிக்கல் சைடை இப்ப பார்க்கலாம்.
இதுதான் இந்த தியானத்தோட மிக முக்கியமான ஒரு பிராக்டிக்கல் அட்வைஸ். நாம மத்த உயிர்களோட இணக்கமா, அதாவது ஹார்மோனியா இருக்கும்போது நாம உண்மையில கடவுளோடையே இணக்கமா இருக்கோம்னு அர்த்தம். நம்மளோட உறவுகள் தான் நம்ம ஆன்மீக பாதைக்கு மையம்ங்கிறத இது ரொம்ப அழுத்தமா நமக்கு ஞாபகப்படுத்துது.
இதை நாம 3 சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிச்சு பார்க்கலாம். முதல் படி உணர்தல். ஆமா, நம்மள சுத்தி இருக்கிற எல்லாத்துலயும் அந்த தெய்வீகத்தை உண்மையா உணர்றது. ரெண்டாவது செயல். அந்த புரிதலோட, அந்த நோக்கத்தோட மத்தவங்க கூட பழகுறது. கடைசியா இதோட விளைவு என்னவா இருக்கும்? நல்லிணக்கம். முதல் 2 படிகளையும் நாம சரியா செஞ்சா மூணாவது தானா எந்த முயற்சியும் இல்லாம இயற்கையா வந்துடும்.
இந்த தியானத்தோட இறுதியில சுவாமி சித்பவானந்தர் தாயுமானவர் என்கிற ஒரு மாபெரும் தமிழ் ஞானியோட ஒரு அழகான வரியை மேற்கோள் காட்டுறாரு. அது இந்த சிந்தனைக்கு இன்னொரு ஆழத்தை கொடுக்குது.
அந்த கவிதை வரி இதுதான்: எத்தனையோ தேர்ந்தாலும் என்னாலே இன்பமுண்டோ சித்துருவே இன்பச் சிவமே பராபரமே. தாயுமானவரோட வார்த்தைகள் அனுபவத்தோட ஆழத்திலிருந்து வருது. அதுக்குள்ள ஒரு பெரிய உண்மை ஒளிஞ்சிருக்கு.
அப்போ இந்த வரி நமக்கு என்ன சொல்லுது? நான் தனியா எவ்வளவுதான் படிச்சு எவ்வளவுதான் ஞானத்தை சேர்த்து வச்சாலும் அதனால மட்டுமே எனக்கு உண்மையான சந்தோஷம் கிடைச்சிடுமா? கிடைக்காது. உண்மையான ஆனந்தம் அந்த அறிவமயமான இன்பமயமான சிவபெருமானோட அந்த பரம்பொருளோட இணையறதுல தான் இருக்கு. இது நம்ம முதல்ல பார்த்த விஷயத்தையே மறுபடியும் உறுதிப்படுத்துது இல்லையா? உண்மையான நிறைவுங்கிறது மத்தவங்க கிட்ட இருக்கிற தெய்வீகத்தை உணர்ந்து அதோட இணக்கமா வாழ்றதுல தான் கிடைக்குது.
சரி, இந்த அலசல நாம ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். இது வெறும் தகவலா இல்லாம உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்துக்கான அழைப்பா இருக்கட்டும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க போற யாரிடம் அந்த தெய்வீகத்தை காண போறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.